எனக்கு எதிராக தீர்ப்பு சொன்னால் உடம்பில் உயிர் இருக்காது, வீட்டுக்குள் வெடிகுண்டு வீசுவோம். பனிரெண்டு நீதி அரசர்களுக்கு பாய்ந்த கொலை மிரட்டல். ஹைகோர்ட்டிலிருந்து உச்ச நீதிமன்றத்திற்கு பறந்த அதிர்ச்சி புகார். கொலை மிரட்டல் விடுத்தது யார் தெரியுமா? வணக்கம் நண்பர்களே. mk.stalin ஆட்சிக்கு வந்த பிறகு சென்னை மற்றும் மதுரை உயர்நீதிமன்றத்தில் உள்ள சில நீதிபதிகள் மிரட்டப்பட்டு வருகிறார்கள். குறிப்பாக திமுகவுக்கு எதிரான தீர்ப்பு சொன்னால் அவர்களை திமுக ஐடி விங் சோசியல் மீடியாவில் மிகப்பெரிய அளவில் அசிங்கப்படுத்துகிறது. சம்பந்தப்பட்ட நீதிபதிகள் மற்றும் அவர்களது குடும்ப உறுப்பினர்கள் புகைப்படங்களை சோசியல் மீடியாவில் வெளியிட்டு அவர்களை பற்றி தவறான வாசகங்களை பதிவிடுகிறார்கள். குறிப்பாக நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் உள்ளிட்ட பலர் திமுகவினரால் கடுமையாக மிரட்டப்பட்டுள்ளார்கள். அவர்கள் இந்துக்கள் என்பதால் சங்கி என்று சொல்லி திமுக கூட்டம் மிக மோசமான வார்த்தைகளால் விமர்சித்து வந்தது. அந்த அளவுக்கு நீதிபதிகளுக்கே பாதுகாப்பற்ற ஒரு நிலைதான் தற்போது தமிழ்நாட்டில் நிலவி கொண்டிருக்கிறது. திமுக என்பது நீதித்துறையை மிரட்டி பணிய வைத்து வருகிறது. வெளியில் நல்லவரை போல திரைமறைவில் ஒரு சர்வாதிகாரியாக செயல்பட்டு வருகிறார் mk.stalin. இந்த நிலையில்தான் america அதிபர் டொனால்ட் ட்ரம்பும் தற்போது மிகப்பெரிய சர்ச்சையில் சிக்கியிருக்கிறார். குறிப்பாக இந்தியாவுக்கு ஐம்பது சதவீதம் வரி விதித்த விவகாரத்தில் அவர் தனது அதிகாரத்தை மீறி சட்டவிரோதமாக செயல்பட்டதாக அங்குள்ள பெடரல் கோர்ட் அவருக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது. அதாவது பெடரல் கோர்ட் என்பது நம்ம ஊரில் உள்ள ஹைகோர்ட் போன்றது. இப்படி அங்குள்ள ஹைகோர்ட் நீதிபதிகள் america அதிபர் தனது அதிகாரத்தை மீறி இந்தியாவுக்கு அதிகப்படியான வரி விதித்துள்ளார், இதை ஏற்றுக்கொள்ள முடியாது, இப்படி ஒரு வரியை விதிக்க அவருக்கு அதிகாரம் இல்லை என்பதால் அந்த வரியை அவர் திருப்பிக் கொடுக்க வேண்டும், அதோடு அந்த வரி விதிப்பை அவர் உடனடியாக நீக்க வேண்டும் என்று தீர்ப்பளித்தார்கள். ஆனால் donald trump அதை ஏற்கவில்லை. இந்தியா மீது நான் வரி விதித்ததன் முக்கிய காரணமே ரஷ்யாவிடம் இந்தியா கச்சா எண்ணெய் வாங்குகிறது. இப்படி கச்சா எண்ணெய் விற்று வரும் பணத்தில் தான் அந்த நாடு உக்ரைன் மீது போர் நடத்துகிறது. அதனால் தான் இந்தியாவை ரஷ்யாவிடத்தில் கச்சா எண்ணெய் வாங்கக்கூடாது என்று நான் கூறினேன். அதற்கு அவர்கள் மறுப்பு தெரிவித்ததினால் தான் இந்தியாவுக்கு கூடுதலான வரி விதித்தேன். இதில் என் பக்கம் எந்த தவறும் இல்லை. இரண்டு நாடுகளுக்கு இடையிலான போரை நிறுத்த வேண்டும் என்பதற்காக இந்த நடவடிக்கையை எடுத்திருக்கிறேன். அதனால் எனக்கு பெடரல் கோர்ட் தடை போட முடியாது என்று அவர்களுக்கு எச்சரிக்கை விடுத்த donald trump தற்போது அமெரிக்காவில் உள்ள உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீட்டு மனு ஒன்றும் தாக்கல் செய்திருக்கிறார். அதோடு இந்த நேரத்தில் அமெரிக்காவில் உள்ள உயர் நீதிமன்ற நீதிபதிகளுக்கு டொனால்ட் ட்ரம்பின் அலுவலக அதிகாரிகள் கொலை மிரட்டல் விடுத்திருப்பதாக அங்குள்ள ஊடகங்கள் அதிர்ச்சி செய்தி வெளியிட்டு வருகிறார்கள். அதாவது அதிபருக்குத்தான் அமெரிக்காவில் உச்சபட்ச அதிகாரம் உள்ளது. அதனால் அதிபரின் செயல்பாட்டுக்கு யாரும் தடை போட முடியாது. மீறி அதிபருக்கு எச்சரிக்கை விடுத்து அவரது செயல்பாட்டை முடக்க நினைத்தால் உங்களுக்கு உயிரே மிஞ்சாது. அதனால் இந்த தீர்ப்பை மாற்றி சொல்ல வேண்டும். இல்லை என்றால் பெடரல் கோர்ட்டை சார்ந்த பனிரெண்டு நீதிபதிகளின் வீடுகளின் மீது வெடிகுண்டு வீசுவோம், அவர்கள் கார்களில் வரும்போது விபத்தை ஏற்படுத்தி கொலை செய்வோம் என்று பகிரங்கமாக மிரட்டியுள்ளார்களாம். இப்படி america அரசியலமைப்பு சட்டத்தில் உள்ள அதிபரின் அதிகார வரம்பு குறித்து தீர்ப்பு சொன்னதால் அங்குள்ள உயர்நீதிமன்ற நீதிபதிகளுக்கே கொலை மிரட்டல் விடுத்துள்ளார் donald trump. இதனால் தான் தங்கள் உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டிருப்பதாக அவர்கள் அமெரிக்க உச்சநீதிமன்றத்திற்கு அவசர செய்தி அனுப்பியுள்ளார்களாம். இதுதான் தற்போது அமெரிக்காவில் உச்சக்கட்ட பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
குறிப்பாக உயர்நீதிமன்ற நீதிபதிகளுக்கு donald trump இப்படி கொலை மிரட்டல் விடுத்திருப்பதற்கு உச்சநீதிமன்றம் அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளார்களாம். ஆனால் இப்போது donald trump ஆதரவாளர்களோ உச்சநீதிமன்ற நீதிபதிகளுக்கும் இதே மிரட்டலை தொடர்ந்து வருவதாகவும் அடுத்த மிரட்டல் செய்தி வெளியாகியுள்ளது. அதாவது உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பை மாற்றி சொல்ல வேண்டும் என்று அவர் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்திருக்கிறார். ஆனால் தற்போது வரை டொனால்ட் ட்ரம்பின் அந்த மேல்முறையீட்டுக்கு மறுபரிசீலனையில் தான் உள்ளது. ஹைகோர்ட் அவரது அதிகார துஷ்பிரயோகம் குறித்து எதிர்ப்பு தெரிவித்துள்ள நிலையில் உச்சநீதிமன்றமும் கண்டிப்பாக எதிர்ப்புதான் தெரிவிக்கும். ஆனால் donald trump தனக்கு உயர்நீதிமன்றத்தைப் போலவே உச்சநீதிமன்றமும் தடை போட்டுவிடக் கூடாது என்பதற்காக முன்னெச்சரிக்கை நடவடிக்கை என்பதன் பெயரில் தற்போது america உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி ஜான் ராபர்ட் என்பவருக்கும் கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டிருப்பதாக பரபரப்பு தகவல் வெளியாகியுள்ளன. அந்த அளவுக்கு அதிபர் donald trump மிகப்பெரிய சர்வாதிகாரி ஆகியிருக்கிறாராம். இதை america சில ஊடகங்கள் மிக கடுமையாக விமர்சனம் செய்து வருகின்றனர். உலகின் எந்த நாடுகளுக்கு இடையே பிரச்சனை ஏற்பட்டாலும் அதில் இவர் தலையிட்டு சமரசம் செய்து வைக்கிறார். இப்படி வெளியில் தன்னை நல்லவர் போன்று காட்டிக்கொண்டு சொந்த நாட்டில் நீதிபதிகளுக்கு கொலை மிரட்டல் விடுக்கிறார். america அரசியல் அமைப்பு சட்டத்தை மீறி இவர் செயல்படுகிறார். அதனால் டொனால்ட் ட்ரம்பின் இந்த சர்வாதிகார நடவடிக்கை அமெரிக்க நீதித்துறையில் கடும் விமர்சனங்களை ஏற்படுத்தி இருப்பதோடு அங்குள்ள உயர்நீதிமன்ற நீதிபதிகளை தொடர்ந்து தற்போது உச்சநீதிமன்ற நீதிபதிகளும் அவரது கொலை மிரட்டலால் கடுமையான பீதி அடைந்திருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இப்படி donald trump நீதிபதிகளுக்கு கொலை மிரட்டல் விடும் விவகாரத்தை கூடிய சீக்கிரமே அவர்கள் ஐநா சபைக்கு கொண்டு சென்று அவர் மீது புகார் அளிக்கவும் திட்டமிட்டிருப்பதாக அமெரிக்க ஊடகங்கள் பரபரப்பு தகவல்கள் வெளியிட்டு வருகின்றன. அடுத்த செய்தி, nayinar nagendran சரியில்லை, annamalai தான் சரியாக செயல்பட்டார். ttv.dinakran அதிரடி தகவல். கடந்த மக்களவைத் தேர்தலில் பாஜக கூட்டணியில் இடம்பெற்றிருந்த ஓ பி எஸ் கூட்டணியை விட்டு வெளியேறுவதற்காக அறிவித்த நிலையில் தற்போது டிடிவி தினகரனும் வெளியேறுவதாக அறிவித்திருக்கிறார். இதற்கு முக்கிய காரணம் மோடியை சந்திப்பதற்கு ஓபிஎஸ்க்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்கவில்லை. அதே போல அமித்ஷாவும் டிடிவி தினகரனை சந்திக்க விரும்பவில்லை. இதுபோன்ற காரணங்கள் தான் அவர்கள் இருவரையும் இந்த கூட்டணியை விட்டு வெளியேற வைத்திருக்கிறது. குறிப்பாக அதிமுகவில் ஓபிஎஸ் டிடிவி தினகரனை இணைக்க முயற்சி எடுப்பீர்களா என்று அமித்ஷாவிடத்தில் மீடியாக்கள் ஒரு கேள்வி கேட்டபோது அது அவர்களின் உட்கட்சி விவகாரம் என்று சொல்லி முடித்துக் கொண்டார். இந்த நேரத்தில் தற்போது செங்கோட்டையன் அதிமுகவை ஒன்றிணைக்கப் போவதாக கூறியுள்ள நிலையில் இந்த சலசலப்புகளுக்கு மத்தியில் ttv.dinakran ஒரு தகவல் வெளியிட்டுள்ளார். அவர் கூறுகையில், கடந்த மக்களவைத் தேர்தலில் பாஜக கூட்டணியில் இருந்தோம். ஆனால் இப்போது சட்டமன்ற தேர்தல் என்பதால் வெளியேறிவிட்டோம். என்னை பொறுத்தவரை விளம்பரத்திற்காக தலைவர்களை சந்தித்து பூங்கொத்து கொடுப்பதை விரும்ப மாட்டேன். அதனால்தான் பாஜக தலைவர்களை சந்திப்பதில் நான் ஆர்வம் காட்டவில்லை. பாஜகவின் முன்னாள் தலைவர் annamalai தலைவராக இருந்தது வரை கூட்டணியை சரியாக கையாண்டு வந்தார். ஆனால் nayinar nagendran வந்த பிறகு நிலைமை அது மாறிவிட்டது. அவர் கூட்டணி கட்சிகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதில்லை. பிறகு எப்படி இவர் வலுவான கூட்டணியை உருவாக்குவார் என்று கேள்வி எழுப்பியிருக்கும் ttv.dinakran, பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறியதற்கு காரணமே தொண்டர்கள்தான். நாங்கள் எடப்பாடி பழனிசாமியை எதிர்த்துதான் கட்சி ஆரம்பித்தோம். அப்படி இருக்கும்போது அவரை முதலமைச்சராக்க எப்படி நாங்கள் அந்த கூட்டணியில் சேருவோம்? அதிலும் என்னுடைய கட்சி தொண்டர்கள் எடப்பாடியை முதலமைச்சராக நாம் ஆதரவு கொடுக்கக்கூடாது என்று தொடர்ந்து கோரிக்கை வைத்து வந்ததினால்தான் இந்த கூட்டணியிலிருந்து வெளியேறியிருக்கிறேன். மேலும் annamalai என்னுடைய நல்ல நண்பர், எதிலும் வெளிப்படையாக இருப்பார். அதனால் தான் நாங்கள் கடந்த தேர்தலில் பாஜக கூட்டணியில் இடம்பெற்றிருந்தோம். அவர் நீக்கப்பட்டது எங்களுக்கு அதிர்ச்சி கொடுத்தது. அதோடு இப்போது நாங்கள் அந்த கூட்டணியிலிருந்து விலகி இருப்பதற்கு தற்போதைய மாநில தலைவரின் செயல்பாடும் ஒரு காரணம். அதோடு பாஜகவின் முன்னாள் தலைவர் annamalai கூட்டணியிலிருந்து நாங்கள் வெளியேறியதற்கு மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று கூறுகிறார். ஆனால் இனிமேல் எங்களை டெல்லிக்கு அழைத்து சமாதானம் பேசினாலும் கூட்டணி உருவாகப் போவதில்லை. குறிப்பாக எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக்க ஒருபோதும் அமமுக ஆதரவாக இருக்காது என்று கூறியுள்ள ttv.dinakran, Sengottaiyan தற்போது எடுப்பது மிகச் சிறப்பான முயற்சிதான். எம்ஜிஆர் காலத்து அதிமுக காரரான அவரது கட்சி பதவியை பறித்தது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அவருக்கு எப்போதுமே எங்கள் கட்சி உறுதுணையாக இருப்போம் என்று தெரிவித்திருக்கிறார் ttv.dinakran.
GST வரி குறைப்பு விவகாரம் நானே கண்காணிக்கப் போகிறேன், nirmala sitharaman அதிரடி தகவல். பதினெட்டு சதவீதம் இருந்த ஜிஎஸ்டி வரியை தற்போது ஐந்து சதவீதம் வரை குறைப்பதற்கு மத்திய அமைச்சகம் முடிவெடுத்திருக்கிறது. இது குறித்த அறிவிப்பை கடந்த சில தினங்களுக்கு முன்பு வெளியிட்ட மத்திய நிதியமைச்சர் nirmala sitharaman இன்று இன்னொரு செய்தியும் வெளியிட்டிருக்கிறார். அதில் ஜிஎஸ்டி வரி குறைப்பு செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் அமலுக்கு வருகிறது. இது குறித்து அனைத்து வணிகத்துறை அதிகாரிகளிடமும் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருகிறது. குறிப்பாக மக்கள் அன்றாடம் பயன்படுத்தப்படும் பல பொருட்களின் வரியை அதிரடியாக குறைப்பு செய்திருக்கிறோம். இதனால் மக்கள் மிகப்பெரிய பலனடைய போகிறார்கள். பேஸ்ட், பிஸ்கட், பால், சர்க்கரை, நூடுல்ஸ், பாஸ்தா உள்ளிட்ட பல பொருட்களின் விலை குறைகிறது என்று கூறியிருக்கும் nirmala sitharaman, இந்த ஜிஎஸ்டி வரி குறைப்பு அமலுக்கு வந்த பிறகு மத்திய நிதி அமைச்சகம் குறிப்பிட்டுள்ளது போன்று இந்த வரியை குறைத்து வர்த்தக நிறுவனங்கள் விற்பனை செய்கிறதா என்பதை நானே நேரில் இறங்கி கண்காணிக்கப் போகிறேன். யாராவது பழைய விலைக்கே விற்பனை செய்தால் அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று வியாபாரிகளுக்கு ஒரு எச்சரிக்கை செய்தியும் வெளியிட்டிருக்கிறார் nirmala sitharaman.